வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கே பாலாஜி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை அள்ளித்தரும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு தன குறியீடு எது, அதனுடைய குணங்கள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறியீடு அதனுடைய குணங்கள் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ தோற்றம்னு பார்த்தீங்கன்னா கத்தி வரும். அதை அதிதெய்வம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகேயன் வருவார். உணவு பழம்னு பார்த்தீங்கன்னா அத்தி பழம், பேரிச்சை பழம் வரும். சரிங்களா? மிருகம்னு பார்த்தீங்கன்னா பெண் ஆடு வருது. விருட்சம்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம் வருது. அத்தி மரம் பொதுவாக நம்ம வந்துட்டு தோட்டத்தில் எங்கேயாச்சும் தான் பார்க்க முடியும். முடிஞ்சால் அந்த மாதிரி நீங்கள் மரத்தை வாங்கி வளர்த்திங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். அதே போல் வந்து பறவை வந்துட்டு மயில் வருது. மயில் படத்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா முருகர் படத்தை மெயினாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா முருகர் படத்துலேயே வந்துட்டு அந்த ஆயுதம் எல்லாமே கத்தி வச்சுக்கிட்டே இருக்கார். அதனால் வந்துட்டு இந்த படத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா மயில் மேலே சாமி வந்து வா வாகனத்து மேலே உட்காந்துருக்க அந்த படத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதிலே சாமி வந்து கத்தியோடு தான் உட்காந்துருக்காரு. அந்த க பார்க்க பார்க்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? மலர்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி வரும். இந்த செவ்வரளி பூவை வந்துட்டு நம்ம முருகருக்கு வந்துட்டு வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு கோயிலில் போய் நம்ம சாத்திட்டு வந்தால் நல்லது. இல்லைனா வீட்டில் வந்துட்டு நம்ம செவ்வரளி பூ வந்துட்டு முருகருக்கு வந்துட்டு சாத்திட்டு வந்தால் நல்லது. இப்போ வேலைக்கோ இல்லை ஒரு தொழிலை சார்ந்து நம்ம வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒன்று நம்ம தொழில் செய்கிற இடத்துல வந்து படமாக பயன்படுத்தி அதுக்கு பூ போட்டுக்கிட்டே வரலாம் செவ்வரளி பூவை. இல்லைன்னா நம்ம வந்துட்டு வேலைக்கு போகிற இடத்துல அது செய்ய முடியாது. ஏன்னா ஒரு சில ஆஃபீஸில் அக்செப்ட் பண்ணுவாங்க, ஒரு சில ஆஃபீஸில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதை வார வாரம் செவ்வாய்க்கிழமை போயிட்டு செவ்வரளி பூ வந்து முருகருக்கு சாத்திக்கிட்டே வந்தீங்கன்னா அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த அத்தி பழத்தையும் பேரிச்சை பழமுமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தானம் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்பப்போ வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம பழம்னு வந்துட்டு இப்போ நட்சத்திரத்துக்கு வந்தாலே நம்ம வந்து அதை தானம் பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும், நம்மளுக்கு நன்மையாகவும் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம்னு பார்த்தீங்கன்னா இவங்க எப்படின்னா நேர்மையாக இருப்பாங்க. அதே போல் வந்து நியாயமான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு நிறைய படிக்கணும்னு அந்த ஒரு எண்ணம் நிறையா இருக்கக்கூடியவங்க. அதே போல் படித்தும் காட்டக்கூடியவங்க. இயல்பாகவே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மனசு உள்ளவங்க தான் இவங்க. அதே போல் வந்து மற்றவங்கள்ட்ட வந்துட்டு கவர்ந்து பேசுகிறதுல வந்துட்டு நல்ல ஒரு ஈஸியாக ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நபராக தான் இருப்பாங்க இவங்க. அதே போல் வந்துட்டு இவங்க எப்படின்னா வேலை வந்து அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால வந்துட்டு இவங்களுக்கு வந்து தூக்கம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அதிகமாக உழைச்சி நல்லபடியாக முன்னேறணும்னு அந்த எண்ணம் அதிகம் உடையவங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இப்போ கவர்மெண்ட் வேலையெல்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி துறையில் இருக்கவங்க எல்லாருமே இவங்களுக்கு நண்பர்கள் நண்பர்களாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாகவும் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு நிறையா வந்துட்டு கஷ்டப்பட்டு ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா அந்த சுறுசுறுப்பான ஒரு எண்ணம் இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று ஒரு சிந்திச்சு அதை வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம மேலே வரணும்னு அந்த ஒரு எண்ணம் உடையவங்களாக இருப்பாங்க. சிரித்த முகமாக இருப்பாங்க.
உள்ளத்தில் வந்துட்டு ஒன்று வெளியில் ஒன்று, அந்த மாதிரி உள்ளே ஒன்று வெளியில் ஒன்றுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்துட்டு யார்கிட்டையும் இருக்க மாட்டாங்க. வெளிப்படையாக இருப்பாங்க. அது வந்துட்டு ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது இவங்கள. அது இவங்களுக்கு வந்து அடிக்கடி கோவமும் வரும். அதே போல் வந்துட்டு இவங்க என்னென்னா அந்த பட்டிமன்ற பேச்செல்லாம் இருக்கும் தெரியுங்களா, அதிலெல்லாம் வந்துட்டு ஈடுபட்டு அதில் அது அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஆசை நிறையா இருக்கும். அதனால தான் இவங்களுக்கு வந்துட்டு படிப்புலையுமே வந்துட்டு இந்த ஆசிரியர், டீச்சர் வேலையில், இந்த லாயரு, வழக்கறிஞர் வேலையில், இந்த மாதிரி துறையில் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு படிக்கணும்னு ஆர்வம் நிறையா இருக்கும். இந்த மேஷ ராசியில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு என்ன இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்துட்டு ஒன்றாம் பாதமாக வரும். ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வந்துட்டு ரிஷப ராசியில் வரதுனால இவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் அந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களாக ஒரு சில பேர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து மருத்துவத்துறையிலையும் வந்துட்டு ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களாக இருக்கிறவங்க வந்துட்டு இந்த நிறைய நல்ல தலைவராக ஆகணும்னு அந்த ஒரு ஆகணும்னு அந்த ஒரு எண்ணம் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்துட்டு சுதந்திர மனப்பான்மை அதிகம் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்களை அதிகாரம் மூலமாக வந்துட்டு பணி வைக்க முடியாது, ஏன்னா இவங்களே பலம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்க மனைவி பிள்ளைங்கள்ட்ட வந்துட்டு கண்டிப்பாக நடந்து கொள்ள கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதேபோல் உயர்ந்த லட்சியத்தோட பிள்ளைங்களை வளர்த்து நல்லபடியாக ஆளாக்கணும்னு நினை எண்ணம் உடையவங்களாக இருப்பாங்க. ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. அதே போல் இவங்க வந்துட்டு எப்படின்னா இந்த இருக்கிறத வச்சுட்டு நல்லபடியாக வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஆடம்பரத்துக்கு பொதுவாக வந்துட்டு இவங்க விரும்ப மாட்டாங்க. அதே போல் வந்துட்டு இவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முப்பது வயசுக்கு மேலெலாம் நல்ல வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு பெரிய மா மாற்றத்தை வந்துட்டு சந்திப்பாங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும் முப்பது வயசுக்கு மேலே. தெய்வ பக்தி வந்துட்டு அதிகமாக இருக்கும். உண்மைக்கும் நேர்மைக்கும் வந்துட்டு மிகுந்த முக்கியம் தரவங்களாக இருப்பாங்க. அதே போல் வந்து அதிகார பதவியில் வந்துட்டு அமரு அமருவாங்க. ஆட்சி அதிகாரத்தில் வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு ச த யாராச்சும் தவறு செய்தால் கூட அதை வந்து தட்டி கேட்டு கேட்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. சிந்தித்து செயல்படுவாங்க. அதே போல் வந்துட்டு எதையுமே வந்துட்டு வேகமாக செயல்பட்டு முடிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்கன்னா நினச்சோடனே முடிக்கணும்னு நினைப்பாங்க. எதையுமே வந்துட்டு ஒத்தி வைக்க மாட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடணும்னு நினைப்பாங்க. அதேபோல் வந்துட்டு கல்வி வந்துட்டு சிறப்பு முறையில் வந்துட்டு தேர்ச்சி பெற்றும் இருப்பாங்க. பெரிய வந்து சாதனையும் செஞ்சு இருப்பாங்க. அதனால் வந்துட்டு இவருக்கு வந்துட்டு கொஞ்சம் செஞ்ச சாதனைகளை வந்துட்டு மற்றவங்கள்ட்ட வந்துட்டு தன்னைத்தானே வந்து பெருமைப்படுத்திக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு எண்ணம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. குடும்பத்தில் வந்துட்டு தேவையான விஷயத்துக்காண்டி கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் உழைச்சி அதை வந்துட்டு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு மனைவி மக்களுக்கு வந்துட்டு எதையுமே எந்த ஒரு விஷயத்துலையும் வந்துட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே வந்துட்டு உறவினர்கள் வந்துட்டு நிறைய இருக்கணும்னு நினைக்க நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு நண்பர்கள் இவங்கள்ட்டெல்லாம் வந்துட்டு நிறைய தன்னை அவங்களோட விஷயத்த வீட்டு விஷயத்தில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்துட்டு ஒரு முன்ன நின்று எடுத்து செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இளம் வயது வயதிலே வந்துட்டு நிறைய சாதனையை படைக்க ப படைச்சிருப்பாங்க. அதே போல் வந்துட்டு எல்லார்ட்டையும் வந்துட்டு நல்ல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பேசி பழகக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அதே போல் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி ஏமாற்ற ஏ ஏமாந்து போகிறவங்களாகவும் இவங்க தான் இருப்பாங்க. மற்றவங்க செஞ்ச உதவியை வந்துட்டு மறக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்பயாச்சும் அவங்களுக்கு உதவின்னு தேவைப்படுறப்ப வந்துட்டு உதவி செய்யணும்னு அந்த எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்க மனைவி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த ஆடம்பர பொருள்லாம் வந்துட்டு கிஃப்டாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. தந்திரசாலியாக பேசி தன்னோட காரியத்தை வந்து சாதிச்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அடிக்கடி கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுவாங்க. அதே போல் வந்துட்டு கோபத்தினால வந்துட்டு மற்றவங்கள வந்துட்டு ரொம்ப திட்டிடுவாங்க. அதே போல் வந்து அவங்க அன்பால் அரவணைச்சிக்கவும் செஞ்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. நண்பர்கள் வந்துட்டு நிறையா இருப்பாங்க தன்னை சுற்றி. சில நேரங்களில் வந்துட்டு இவங்க சோம்பேறித்தனப்பட்டாங்கன்னா அவங்க எடுக்கிற முடிவில் வந்துட்டு ஒரு கஷ்டம் வந்துடும், சரிங்களா? அது ஒரு லாஸில் தான் போய் முடியும் இவங்களுக்கு. அதே போல் வந்து பல போராட்டங்களை வந்துட்டு சந்தித்து அதை வாழ்க்கையில் வந்துட்டு சாதித்து காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்து மனசாட்சிப்படி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ந நபராகவும் இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு வந்துட்டு மிக மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. யாரையும் வந்துட்டு வித்தியாசமாக பார்க்க மாட்டாங்க. எப்பொழுதுமே வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு தனக்குன்னு ஒரு வழி வச்சுருப்பார், அதை நோக்கியே ஓடிக்கொண்டே இருப்பார். மற்றவங்க பேச்சை வந்துட்டு இவர் வந்துட்டு பெருசாக வந்துட்டு கருத்துக்கள்லாம் உடன்பாடு பட மாட்டார், அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. எப்பொழுதுமே சின்ன பிள்ளைகள்லாம் வந்துட்டு ஒரு விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. அதனால் வந்துட்டு படிப்பில் வந்துட்டு இது இதை இது காரணமாகவே அவங்களுக்கு வந்து ஆர்வம் வந்துட்டு குறைஞ்சு காணப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. வீட்டிலே வந்துட்டு அடங்கி இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே வந்துட்டு சுதந்திரமாக நம்ம வந்து வெளியில் வந்துட்டு சுதந்திர பறவை மாதிரி திரியணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதேபோல் வந்து குடும்பத்தில் உள்ளவங்க வந்துட்டு ஒரு இதனால் ஒரு அதிருப்தியில் வந்துட்டு இவங்கள தேடிக்கொண்டே இருப்பாங்க. எங்கடா போயிட்டான் அவன், எங்கே போயிட்டான் அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. தன்னோட கோபத்தினால வந்துட்டு நிறையா வந்துட்டு வார்த்தையை கொட்டி விடுவாங்க. அதே போல் வந்துட்டு ஏன்டா இப்படி பேசணும்னு சொல்லி வருத்த வருத்தப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. தன்னை வந்துட்டு புகழ்ந்து பேசணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பொழுதுமே வந்துட்டு தன்னுடைய குடும்பத்தில் வந்துட்டு பட்டும் படாமல் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அஞ்சு நாற்பது வயசில் வந்துட்டு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு பல துறையில் வந்துட்டு ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்துட்டு தன்னோட சத்தியத்தையும் தவற மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஆனஸ்ட் பர்சனாக தான் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு பெரியவங்களுக்கு வந்துட்டு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க.
அப்போ அதே போல் அப்பா அம்மா வந்துட்டு ரொம்ப மதிப்பாங்க. அப்பா அம்மா பேச்சை வந்துட்டு தவற மாட்டாங்க. அப்பா அம்மா பேச்சுக்கு மரியாதை இருக்கும். அவங்க சொன்னாங்கன்னா இதை செய்யக்கூடிய ஒரு ஒரு நபராக தான் இருப்பாங்க. அதே போல் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் வந்துட்டு தலகணம் இருக்காது இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு மற்றவங்க கஷ்டம்னு ஒன்று இருந்தாலே அவங்களுக்கு வந்துட்டு கேட்டு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. தன்னால் முடிஞ்ச உதவி எப்போதுமே எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும், அந்த மாதிரி எண்ணம் இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு இவங்க புண்ணிய ஸ்தலத்துக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு சென்று போயிட்டும் வருவாங்க. போல் வந்து தெருவில் ஏதாச்சும் சண்டை போட்டால் கூட வந்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. துஷ்டனை கண்டா தூரம் ஒதுங்கி போகக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அதே போல் வந்து கூட பிறந்தவங்க இருப்பாங்களா, அந்த அக்கா தம்பி, அக்கா தங்கச்சி இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்க கூட பிறந்தவங்களுக்காண்டி தன்னோட கல்யாணத்தை கூட வந்து லேட்டாக அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு அந்த எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. இந்த கோயில் காரியத்துக்கெலாம் வந்துட்டு முன்ன நின்று அதை எடுத்து செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தன குறியீடை பற்றி பார்ப்போம் மற்றும் பரிகார ஸ்தலத்தை பற்றியும் பார்க்கலாம். இந்த அஸ்த நட்சத்திரம் தான் வந்துட்டு தன குறியீடாக வருது. பெருமாளோட கை இருக்குது பார்த்தீங்களா, உள்ளங்கை. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம உள்ளங்கையே நம்ம பார்த்துக்கிட்டோன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பெருமாளோட கையை, தெய்வத்தோட கையை நம்ம பார்க்குறப்ப இன்னும் சிறப்பாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குறியீடு வந்துட்டு உள்ளங்கை தான் வரும். பெருமாளோட உள்ளங்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே போல் வந்துட்டு பரிகார ஸ்தலம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு, அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தனக்குறியீடோட அஸ்த நட்சத்திரத்தோட பரிகார ஸ்தலத்தை பற்றி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் வரும். சரிங்களா? அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆறு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் போயிட்டு வரத்துக்கு பாருங்கள். சரிங்களா? இந்த அஸ்த நட்சத்திரம் நாளன்று நீங்கள் வந்துட்டு இந்த ஃபினான்ஸு உங்களுக்கு ஏதாச்சும் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இல்லை பா எல்ஐசி பாலிசி எடுக்கிறது, ஹெல்த் இன்சூரன்ஸு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இந்த தன குறியீடு நட்சத்திரம் நாள் வருது பார்த்தீங்களா, அஸ்த நட்சத்திரம், அந்த நாளை வந்து ஃபினான்ஸு சார்ந்த விஷயத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. சரிங்களா? அதே போல் தான் குழந்தைங்களுக்கும் வந்துட்டு இப்போ நட்சத்திரம் நான் ஒரு ஒரு வீடியோவாக போட்டுட்டு வரதுனால அந்த வீடியோ நீங்கள் பின்தொடர்ந்துட்டே வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களோட நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கூட நீங்கள் இந்த டேட்டில் போய் நீங்கள் கட்டினீங்கன்னா அது உங்களை கண்டினியூஸாக கட்ட விடும். சிரமம் எதுவும் உங்களுக்கு அதிகமாக இருக்காது. ஏன்னா சிரமத்தை கொடுக்காது. இந்த தன குறியீடை நீங்கள் இது பண்ணுறதுனால அந்த தடை அதிகமாக இருக்காது உங்களுக்கு. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் வந்துட்டு தனித்தனி வீடியோ பதிவாக தான் நான் போட்டுட்டு வரேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேன். அடுத்த நட்சத்திரம் வந்துட்டு ரோகிணி நட்சத்திரம் வருது. அடுத்த வீடியோ பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.